ஃபண்டாஸ்டிக்கான மல் சாரீஸுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஒரு ஃபுல் கம்ப்ளீட் பிளாக் கொடுத்துட்டு ஒரு my border மட்டும் மைல்டான ஒரு ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. வெரி கம்ஃபர்டபுள் ஆக்சுவலா. இதனுடைய டாசல்ஸ் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒயிட் கலர்ல கொடுத்துட்டு ஆல் ஓவர் the sorry இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. சாரி மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three fifty to four hundred gram தான் இருக்கும். பட் கம்ஃபர்டபுள் டு வியர். இந்த சம்மருக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நம்மள நல்லா கொஞ்சம் யங்காவும் காட்டும், மாடர்னாவும் காட்டும் மெயின் டைம். அண்ட் இதனுடைய கலர்ஸ் பார்த்தலாம். கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது என்ன colour? Orangish colour, sky blue பார்டரில். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு radium green with sky blue border, sky blue டேசல்ஸோட. அப்புறம் பிரைட்டான ரெட்டுங்க, ரெட் வித் அந்த மாதிரி கிளிப்பச்சை கலர் பார்டர். அப்புறம் இன்னொரு சூப்பரான ஒரு கலர் இருக்கு, ஒரு அழகான pink colour. So pink and maroon colour காம்பினேஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். Six three eight zero two seven two eight zero nine அப்படிங்கிற இந்த நம்பருக்கோ, அப்படி இல்லைன்னா seven four one eight five seven two eight zero nine அப்படிங்கிற இந்த நம்பருக்கோ நீங்கள் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். நன்றி.